நாயுடு பதவி போறீங்களான்னு சந்திரபாபு நாயுடு.
அழைப்பு வந்திருக்கு, அது இன்னும் பண்ணல.
சார், அதே மாதிரி தமிழ்நாடு
மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூணாவது தடவை பதவியேற்க போகிறார். மிகப்பெரிய
Sir down.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அந்த மக்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அறிகுறி.
சார், அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்? உங்களுக்கு என்ன மாதிரியான?
நல்லதா இருப்பதை எதிர்பார்க்கிறேன்.
நாயுடு பதவி போறீங்களான்னு சந்திரபாபு நாயுடு.
அழைப்பு வந்திருக்கு, அது இன்னும் பண்ணல.
சார், அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் 40 இடங்களில் திமுக கூட்டணி கைப்பற்றிருக்கு.
ரைட்டா? போதும் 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 போதும்.
Side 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 sir side side side.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
Please please side side
வாழ்த்துக்கள்.
மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
please.
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Sir
Thank you.
sir side side.
Sir உள்ள நிக்க வைங்க.
அப்படியே நில்லுங்க சார், அப்படியே நில்லுங்க.
ஏன்டா
Please கொடுங்க sir. Third time sir side side.
பின்னாடி வாங்கப்பா, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
Sir please side side. Sir prime minister for third time. Side side
sir மைக்கை down பண்ணுங்க சார்.
sir down down down.
பின்னாடி வாங்கடா, எல்லாம் எடுக்கலாம்டா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூணாவது தடவை பதவியேற்க போகிறார். மிகப்பெரிய
Sir down.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அந்த மக்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அறிகுறி.
சார், அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்? உங்களுக்கு என்ன மாதிரியான?
நல்லதா இருப்பதை எதிர்பார்க்கிறேன்.
நாயுடு பதவி போறீங்களான்னு சந்திரபாபு நாயுடு.
மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூணாவது தடவை பதவியேற்க போகிறார். மிகப்பெரிய
Sir down.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அந்த மக்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அறிகுறி.
சார், அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்? உங்களுக்கு என்ன மாதிரியான?
நல்லதா இருப்பதை எதிர்பார்க்கிறேன்.
நாயுடு பதவி போறீங்களான்னு சந்திரபாபு நாயுடு.
அழைப்பு வந்திருக்கு, அது இன்னும் பண்ணல.
சார், அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் 40 இடங்களில் திமுக கூட்டணி கைப்பற்றிருக்கு.
ரைட்டா? போதும் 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 போதும்.
அதே மாதிரி
Side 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 sir side side side.
மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூணாவது தடவை பதவியேற்க போகிறார். மிகப்பெரிய
Sir down.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அந்த மக்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அறிகுறி.
சார், அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அடுத்த 5 ஆண்டுகள் எப்படி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்? உங்களுக்கு என்ன மாதிரியான?
நல்லதா இருப்பதை எதிர்பார்க்கிறேன்.
நாயுடு பதவி போறீங்களான்னு சந்திரபாபு நாயுடு.
அழைப்பு வந்திருக்கு, அது இன்னும் பண்ணல.
சார், அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் 40 இடங்களில் திமுக கூட்டணி
ரைட்டா? போதும் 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 போதும்.
Side, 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 sir, side, side, side.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
Please, please, side, side,
வாழ்த்துக்கள்.
கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
சீமான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Sir.
Thank you.
Sir, side, side.